மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட மாணவியொருவர் மலசல கூடமொன்றிலே குழந்தையினை பெற்று வெளியில் வீசிய சம்பவம் ஒன்று இன்று அதிகாலை பதிவாகியுள்ளது. இன்று அதிகாலை பதினெட்டு வயதுடைய மாணவி ஒருவர் நிறை மாத கர்ப்பிணி என்பதை மறைத்து வயிற்று வலி என மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். வைத்தியர் சரியான முறையில் சோதனையிடாத காரணத்தினால் மாணவிக்கு ஊசி மூலம் வயிற்று வலிக்கான வலி நிவாரண மருந்து கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அதிகாலை ஐந்து மணியளவில் மாணவி மலசல கூடத்துக்கு சென்று குழந்தையினை பெற்று அங்கிருந்து மலசல கூட ஜன்னல் வழியாக குழந்தையினை வெளியிலே தூக்கி வீசியதாக தெரிவிக்கப்படுகிறது. குழந்தை ஜன்னலின் கீழுள்ள காங்கிரீட் சுவரிலே வீழ்ந்து அழுகுரல் கேட்டதை அடுத்து தாதியர்கள் உடனடியாக அங்கு சென்ற நிலையில் மாணவி குழந்தையினை பெற்று வெளியில் வீசியமை தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து குழந்தை மீட்கப்பட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதோடு தாய்க்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இதேவேளை குறித்த குழந்தையும் தாயும் பாதுகாப்பாக உள்ளதாகவும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு போலீசார் தற்போது மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளையில் மத்திய பகுதியிலுள்ள ஒரு பிரபலமான பாடசாலையைச் சேர்ந்த பதினோராம் வகுப்பு மாணவன் டிக்டாக் செயலிகள் மூலம் அறிமுகமான பதினான்கு வயது சிறுமியினை காதல் உறவு கொள்ளச் செய்து பின்னர் சிறுமியினை பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்தினை பிபில போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவராவார். கடந்த ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி டிக்டாக் சமூக ஊடகம் மூலம் சிறுமி மாணவனை அடையாளம் கண்டு அவருடன் காதல் உறவை ஏற்படுத்தி கொண்டதாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி தன்னுடைய காதலியை பார்க்க சிறுமியின் வீட்டுக்கு அந்த மாணவர் இரவு நேரத்தில் சென்றிருக்கிறார். அந்த நேரத்தில்தான் அசம்பாவிதம் நடந்ததாக சிறுமியினுடைய வாக்குமூலங்களின் அடிப்படையில் தெரிய வந்திருக்கிறது. அன்று இரவு சந்தேகத்துக்குரிய மாணவன் சிறுமியினை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாகவும் சிறுமியின் வாக்குமூலங்களில் அவர் வீட்டில் தனியாக இருந்தபோது மாணவன் பலமுறை அவரிடம் தவறாக நடந்ததாகவும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இதை பற்றி சிறுமி யாரிடமும் சொல்லவில்லை என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. திடீரென ஏற்பட்ட மயக்கம் காரணமாக சிறுமியினுடைய தாயார் ஒரு தனியார் மருத்துவரிடம் அழைத்துச் சென்ற பின்னர்தான் சிறுமி ஏழு மாத கர்ப்பிணியாக இருப்பது தெரிய வந்திருக்கிறது.
பின்னர் அவர் ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மருத்துவமனை போலீசார் மூலம் போலீசாருக்கு தகவல் அளித்ததை அடுத்து விசாரணை நடத்தப்பட்டு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக பிபில போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த இருவேறு சம்பவங்களிலிருந்து நாங்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்ப வேண்டியிருக்கிறது. இலங்கையினுடைய வருங்கால சந்ததியினர் எதை நோக்கி இன்று சென்று கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வி எழுகிறது. இருவேறு சம்பவங்களிலும் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது தவறை செய்தவர்கள் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறார்கள், பாடசாலை மாணவர்களாக இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணமாக, முக்கிய காரணமாக சமூக வலைத்தளங்களில் இன்றைய சமுதாயத்தினர் மூழ்கியிருப்பது பார்க்கப்படுகிறது. எனவே இன்றைய சமுதாயத்தினரை சீர்கெடுக்கின்ற ஒரு நடவடிக்கைகளாக முக்கியமாக இந்த டிக்டாக் போன்ற செயலிகள் இடம்பெற்று வருகின்றமை கவலைக்குரிய ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகிறது.